8-11-2025. ஓம் சாந்தி. காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம உணர்வுடையவரானால் அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். மேலும் நீங்கள் டபுள் கிரீடம் அணிந்து உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் அப்படின்று பாபா இன்னைக்கு தலைப்புல சொல்றாங்க. கேள்வி: பாபாவிற்கு முன் எப்படிப்பட்ட குழந்தைகள் அமர வேண்டும்? எப்படிப்பட்ட குழந்தைகள் அமர வேண்டும் என்றால், ஞான டான்ஸ் ஆடக்கூடியவர்கள். ஞான டான்ஸ் ஆடக்கூடிய குழந்தைகள் பாபா முன் அமரும் பொழுது பாபாவுடைய முரளி அவ்வாறு இருக்கும். ஒருவேளை முன்னால் உட்கார்ந்து கொண்டு இங்கும் அங்கு யாராவது பார்த்தால் இந்த குழந்தை எதையும் புரிந்து கொள்ளவில்லை என பாபா புரிந்து கொள்வார். நீங்கள் எப்படிப்பட்டவரை அழைத்து வந்திருக்கிறீர்கள்? பாபாவிற்கு முன்பு கொட்டாவி விடுகின்றார்கள் என்று பாபா பிராமணிகளை பார்த்து கேட்பார். குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட தந்தை கிடைத்திருக்கிறார் என்றால் மகிழ்ச்சி நடனமாட வேண்டாமா அப்படின்று நமக்கு கேள்வி கேட்டு பதில நமக்கு சொல்றார். வந்து பாடல் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவரே நீங்கள் தான் பரமாத்மா அப்படின்னு பாடல் இருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். துக்கத்தை நீக்க சுகம் அளிப்பவர் தாயும் நீயே தந்தை நீயே என்று யாரை நாம் நினைவு செய்கிறோமோ அவரை ஆன்மீக தந்தை என்று ஆன்மீக குழந்தைகள் புரிந்து கொள்கின்றார்கள். மீண்டும் வந்து எங்களுக்கு சுகத்தை அளியுங்கள், நாங்கள் துக்கத்தில் இருக்கின்றோம். இந்த முழு உலகமும் துக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் இது கலியுக பழைய உலகமாகும். பழைய உலகம் மற்றும் பழைய வீட்டில் புது உலகில் புது வீட்டில் இருந்தது போன்று அவ்வளவு சுகம் இருக்க முடியாது. நாம் தான் உலகத்திற்கு அதிபதியாக ஆதி சனாதன தேவி தேவதையாக இருந்தோம். நாமே 84 பிறவிகள் எடுத்தோம் என குழந்தைகளாக நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். குழந்தைகளே, நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்து நடித்தீர்கள் என்று உங்கள் பிறவி பற்றி தெரியவில்லை என்று பாபா கூறுகின்றார். மனிதர்கள் 84 லட்சம் பிறவிகள் எடுக்கிறோம் என நினைக்கின்றார்கள். ஒவ்வொரு பிறவி எத்தனை வருடங்களை உடையது? 84 லட்சம் என்று கணக்குப்படி பார்த்தாலும் சிருஷ்டி சக்கரம் மிகவும் பெரியதாக இருக்கும். ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை நம்மை படிக்க வைக்க வந்திருக்கிறார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். நாமும் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நாம் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் கிடையாது. நாம் இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். பாபாவை கூட நாம் பரந்தாமத்தை நினைக்கிறோம். இப்பொழுது இந்த வேற்று தேசத்தில் வந்திருக்கிறோம். சிவனை தந்தை என்கிறோம். ராவணனை தந்தை என கூற முடியாது. பகவானைத்தான் தந்தை என்பார்கள். தந்தையினுடைய மகிமைகள் தனி. 5 விகாரங்களை யாராவது மகிமை செய்வார்களா? தேக உணர்வு மிகப்பெரிய நோயாகும். நாம் ஆத்ம உணர்வு அடைந்தால் எந்த நோயும் இருக்காது. மேலும் நாம் உலகத்திற்கு அதிபதி ஆகலாம். இந்த விஷயங்கள் உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. சிவபாபா ஆத்மாக்களாகிய நம்மை படிக்க வைக்கின்றார் என குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள்.
எவ்வளவோ சத்சங்கள் இருக்கிறது. வேறு எங்கு தந்தையே வந்து எங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறார் என புரிய வைக்க முடியாது. ராஜ்யத்திற்காக படிக்க வைப்பார்கள். ராஜாவாக மாற்றக்கூடியவர் ராஜாவாக இருக்க வேண்டும் அல்லவா? டாக்டர் படிக்க வைத்து தனக்கு சமமாக டாக்டராக மாற்றுகிறார். சரி, நம்மை டபுள் கிரீட உடையவராக மாற்றுவதற்கு டபுள் கிரீட உடையவராக மாற்றக்கூடியவர் எங்கிருந்து வருவார்? எனவே மனிதர்கள் கிருஷ்ணருக்கு டபுள் கிரீடத்தை காண்பித்து விட்டார்கள். ஆனால் கிருஷ்ணர் எப்படி படிப்ப வைப்பார்? நிச்சயமாக பாபா சங்கமகத்தில் வந்திருப்பார், வந்து ராஜ்யத்தை உருவாக்கி இருப்பார். பாபா எப்படி வருகிறார்? இது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியில் இருக்காது. தூர தேசத்திலிருந்து பாபா நான் வந்து நம்மை படிக்க வைக்கிறார். பரந்தாமத்திலிருந்து ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். எனக்கு ஒளி அல்லது ரத்தினங்கள் பொதிந்த கிரீடம் எதுவும் இல்லை என பாபா சொல்றார். அவர் ஒருபோது ராஜ்யத்தை பெறுவதில்லை, டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதில்லை, மற்றவர்களை மாற்றுகின்றார். ஒருவேளை நான் ராஜாவாக மாறினால் பிறகு ஏழையாக மாற வேண்டியிருக்கும் என்று பாபா சொல்றார். பாரதவாசிகள் தான் பணக்காரர்களாக இருந்து இப்போது ஏழைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் கூட டபுள் கிரீட உடையவராக மாறுகிறீர்கள் என்றால் உங்களை மாற்றுபவர் கூட டபுள் கிரீட உடையவராக இருக்க வேண்டும். அவருடன் தொடர்பு ஏற்பட முடியும். யார் எப்படி இருக்கின்றார்களோ அவர்தான் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். சன்னியாசிகள் முயற்சி செய்து சன்னியாசிகள் மாறுவார்கள். நீங்கள் இல்லறத்தில் இருப்பவர்கள், அவர்கள் சன்னியாசி. பிறகு நீங்கள் அவர்களை பின்பற்றுவர்களாக இருக்க முடியாது. இவர்கள் சிவானந்தாவை பின்பற்றவர்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் சன்னியாசிகள் மொட்டை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அது போல பின்பற்றுவதில்லை. எனவே நீங்கள் எப்படி பின்பற்றுவர்கள் என்று கூறிக்கொள்கிறீர்கள்? பின்பற்றுவர்கள் என்றால் உடனே உடையை கழற்றி காவி உடையை அணிய வேண்டும். நீங்களோ இல்லறத்தில் விகாரங்கள் இருக்கிறீர்கள். பிறகு சிவானந்தை பின்பற்றுவர்கள் என்று எப்படி கூறுகிறீர்கள்? சத்கதி அளிப்பது குருவினுடைய வேலையாகும். இன்னாரை நினைவு செய் என்று குரு ஒருபொழுது கூற மாட்டார். அப்படியானால் அவரை குரு கிடையாது. முக்தி தாமம் செல்வதற்கு யுக்தி வேண்டும் என்றார் பாபா. சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுடைய வீடு முக்தி தாமம் மற்றும் நிராகார உலகமாகும் என்று குழந்தைகளாக உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆத்மாவிற்குத்தான் நிராகார ஆத்மா என்று பெயர். சரீர 5 தத்துவங்களால் உருவாக்கப்பட்டது. ஆத்மாக்கள் எங்கிருந்து வருகிறது? பரந்தாம நிராகார உலகத்தில் இருந்து. அங்கே நிறைய ஆத்மாக்கள் இருக்கின்றது. அதற்கு இனிமையான அமைதியான வீடு என்று பெயர். அங்கே ஆத்மாக்கள் சுக துக்கத்தில் இருந்து விடுபட்டு இருக்கிறது. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இனிமையான அமைதியான வீட்டில் வசிப்பவர்கள். இங்கே இந்த நாடகசாலை இருக்கிறது. அங்கிருந்து நாம் நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த நாடகசாலையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்ற விளக்குகள் இருக்கிறது. இது போல யாரும் எண்ண முடியாது. இந்த நாடக மேடை எவ்வளவு மைல் தூரத்தில் இருக்கிறது?
விமானத்தில் மேலே செல்கிறார்கள். ஆனால் அதில் போய் திரும்பி ஒரு அளவிற்கு பெட்ரோல் போட முடியாது. இவ்வளவு தொலைவு போக முடியாது. இவ்வளவு மைல் வரை செல்லலாம், திரும்ப முடியவில்லை என்றால் விழுந்து விடுமோ என அவர்களுக்கு தெரியும். சமுத்திரம் அல்லது ஆகாய தத்துவத்தினுடைய முடிவு வரை அடைய முடியாது. இப்பொழுது பாபா உங்களுக்கு தன்னுடைய முடிவை காண்பிக்கிறார். ஆத்மா இந்த ஆகாய தத்துவத்தை கடந்து செல்கிறது. எவ்வளவு பெரிய ராக்கெட் உள்ளது! ஆத்மாக்களாக நீங்கள் தூய்மையாகும் பொழுது ராக்கெட் போன்று பறக்க ஆரம்பித்து விடுவீர்கள். எவ்வளவு சிறிய ராக்கெட் இது! சூரியன் சந்திரனை கூட கடந்து மூலவதனத்தில் சென்று விடுகிறது. சூரியன் சந்திரனுடைய முடிவை அறிந்து கொள்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். தூரத்தில் உள்ள நட்சத்திரங்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவு பெரியது அது! நீங்கள் பட்ட விடும்போது மேலே செல்ல செல்ல எவ்வளவு சிறியதாக தெரிகிறது. அதுபோன்றுதான் உங்களுடைய ஆத்மா அனைத்தையும் விட வேகமானது என்று பாபா சொல்றார். ஒரு நொடியில் ஒரு உடலை விட்டுவிட்டு இன்னொரு கருவில் நுழைந்து விடுகிறது. ஒருவருடைய கர்மத்தின் கணக்கு வழக்கில் லண்டனில் இருக்கிறது என்றால் நொடியில் லண்டன் சென்று பிறவி எடுக்கிறார். ஒரு நொடியில் முக்தி ஜீவன் என்று கூறப்பட்டிருக்கிறது அல்லவா? பிள்ளை கருவிலிருந்து வெளியே வந்தது அதிபதியாகிவிட்டது, வாரிசாகிவிட்டது. குழந்தைகளாகி நீங்களும் தந்தையை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உலகத்திற்கு அதிபதி ஆகிவிட்டீர்கள். எல்லையற்ற தந்தை தான் வந்து உங்களை உலகத்திற்கு அதிபதியாக்குகின்றார். பள்ளிக்கூடத்தில் வக்கீலுக்கு படித்தால் வக்கீலோ ஆகிறார்கள். நீங்களோ நீங்கள் டபுள் கிரீட உடையவராக மாறுவதற்காக படிக்கிறீர்கள். ஒருவேளை பாஸ் செய்துவிட்டால் டபுள் கிரீட உடையவராக நிச்சயம் மாறுவீர்கள். மீண்டும் நிச்சயம் சொர்க்கத்திற்கு வருவீர்கள். பாபா எப்பொழுது அங்கேதான் இருக்கிறார் என நீங்கள் அறிவீர்கள். ஓ கடவுளே என்று கூறும்பொழுது நிச்சயம் பார்வை மேலே போகிறது அல்லவா? கடவுள் என்றால் நிச்சயம் அவருடைய நடிப்பு என்றும் சிறிது இருக்கும் அல்லவா? இப்பொழுது நடித்து கொண்டே இருக்கிறார். அவரை தோட்டக்காரன் என்று கூறுகிறார்கள். முட்களை மலராக மாற்றுகிறார். ஆகையால் குழந்தைகளாக உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாபா வேற்று நாட்டிற்கு வந்திருக்கிறார். தொலை தூரத்தில் வசிக்கக்கூடியவர் வேற்று தேசத்தில் வந்திருக்கிறார். பாபா தான் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர். மேலும் ஆத்மாக்களும் அங்கிருக்கிறார்கள். இங்கே நடிப்பதற்காக வருகிறார்கள். வேற்று தேசம் என்பதன் பொருள் யாருக்கு தெரியவில்லை. மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் என்ன கேட்கிறார்களோ அதை சத்தியம் சத்தியம் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா எவ்வளவு நன்றாக புரிய வைக்கிறார். ஆத்மா அசுத்தமாகியதால் பறக்க முடியவில்லை. தூய்மையாகாமல் வீட்டிற்கு போக முடியாது. பதித்த பாவனர் என்று ஒரு தந்தைக்கு தான் கூறப்படுகிறது.
அவர் சங்கமயுகத்தில் வந்தே ஆக வேண்டும். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாபா நம்ம எவ்வளவு டபுள் கிரீட உடையவராக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இதைவிட உயர்ந்த வகுப்பு வேறு எதுவும் இல்லை. நான் டபுள் கிரீட உடையவராக மாறுவதில்லை என பாபா சொல்றார். நான் ஒரு முறைதான் வருகிறேன், வேற்று தேசத்தில் வேற்று உடலில். நான் சிவன் கிடையாது என்று இந்த தாதாவும் கூறுகிறார். என்னை லக்கிராஜ் என்று கூறுகிறார்கள். பிறகு அர்ப்பணம் ஆனவுடன் பாபா பிரம்மா என்று பெயர் வைத்து விட்டார். இவருக்குள் நான் பிரவேசமாகி நீ உன்னுடைய பிறவிகளை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை என்று இவருக்கு கூறினார். 84 பிறவிகளுடைய கணக்கு வேண்டும் அல்லவா? அவர்களோ 84 லட்சம் பிறவிகள் என்று கூறிவிட்டார்கள். நிச்சயமாக அது முடியாது. 84 லட்சம் பிறவிகள் என்ற ரகசியத்தை புரிய வைப்பதற்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகிறது. 84 லட்சம் உயிரினங்கள் என்றால் பசு பட்சி அனைத்து அதில் வந்துவிடும். மனித பிறவி தான் மோசமானது என்று கூறப்பட்டிருக்கிறது. விலங்குகள் ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது. தந்தையே வந்து உங்களுக்கு ஞானத்தை கற்றுத் தருகின்றார். நான் ராவனுடைய ராஜ்யத்தில் வருகிறேன் என்று அவரே சொல்றார். மாயை உங்களை எவ்வளவு கல் புத்தி உடையாக மாற்றிவிட்டது. இப்போது மீண்டும் பாபா உங்களை தங்க புத்தி உடையவராக மாற்றுகின்றார். இறங்கும் கலையில் நீங்கள் கல் புத்தி உடையவராக மாறிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் பாபா ஏறும் கலையில் கொண்டு செல்கிறார். ஆர்வக்கலை வரிசைகம் இருக்கிறது அல்லவா? ஒவ்வொருவரும் அவரவர் முயற்சியின்படி புரிந்து கொள்ள வேண்டும். நினைவுதான் முக்கியமான விஷயமாகும். இரவு தூங்கும் போது இதை பற்றி சிந்தியுங்கள். பாபா, நான் உங்களுடைய நினைவில் தூங்குகிறேன், நான் இந்த உடலை விடுகிறேன், தங்களிடம் வருகின்றோம். இப்படி பாபாவை நினைவு செய்து செய்து தூங்கிவிட்டார் எவ்வளவு மகிழ்ச்சி வருகிறது பாருங்கள். காட்சிகளும் கிடைக்கலாம், ஆனால் இந்த காட்சி போன்றவைகள் பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடாது அப்படின்றார். பாபா, நாங்கள் உங்களைத்தான் நினைவு செய்கிறோம், உங்களிடம் வர விரும்புகின்றோம். நீங்கள் பாபாவை நினைவு செய்து செய்து மிக ஓய்வாக சென்று விடுவீர்கள். சூட்சம வதனத்திற்கு கூட செல்லலாம், முடியும். மூலவதனத்துக்கு போக முடியாது. இப்பொழுது திரும்பி செல்வதற்கான நேரம் எங்கே வந்து விட்டது? ஆம், காட்சிகள் கிடைத்தது. பிந்து பிறகு சிறிய சிறிய ஆத்மாக்கள் மரம் தென்படும். உங்களுக்கு வைகுண்டத்தினுடைய காட்சிகள் கிடைத்திருக்கிறது அல்லவா? காட்சிகள் கிடைத்ததால் நீங்கள் வைகுண்டத்திற்கு சென்று விடுவீர்கள் என்பது கிடையாது. இல்லை, அதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் முதன் முதலில் இனிமையான வீட்டுக்கு செல்வீர்கள் என்று உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து ஆத்மாக்களும் நடிப்பதிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். எதுவரை ஆத்மா தூய்மையாகவில்லை அதுவரை போக முடியாது. மற்றபடி காட்சிகளை பார்ப்பதால் எதுவும் கிடைப்பதில்லை. மீராவிற்கு கூட காட்சி கிடைத்தது, வைகுண்டத்திற்கு சென்று விடவில்லை. சத்தியுகம்தான் வைகுண்டமாக இருக்கிறது.
இப்பொழுது நீங்கள் வைகுண்டத்திற்கு அதிபதியா ஆவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். பாபா காட்சிகள் பார்ப்பதில் அவ்வளவாக செல்ல விடுவதில்லை. ஏனென்றால் நீங்கள் படிக்க வேண்டும் அல்லவா? தந்தை படிக்க வைக்கின்றார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். விநாசம் எதிரிலே இருக்கிறது. மற்றபடி அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் போர் ஏற்படவில்லை. அவர்கள் உங்களுக்காக தங்களுக்கும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு புதிய உலகம் வேண்டும். மற்றபடி நீங்கள் மாயையுடன் போரிட்டீர்கள் அப்படின்று பாபா சொல்றார். நீங்கள் மிகவும் பிரசித்தியான போர் வீரர்கள். தேவிகளுக்கு ஏன் இவ்வளவு புகழ் பாடுகிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்பொழுது நீங்கள் பாரதத்தை யோக பலத்தால் சொர்க்கமாக மாற்றுகிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு பாபா கிடைத்து விட்டால் ஞானத்தின் புதிய உலகம் உருவாகிறது என உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த லட்சுமி நாராயணன் புது உலகத்திற்கு அதிபதியாக இருந்தார்கள் அல்லவா? இது பழைய உலகமாகும். பழைய உலகத்தின் அழிவு முன்பு கூட அணுகுண்டுகள் மூலமாக நடந்தது அல்லவா? மகாபாரத போர் நடந்தது. அந்த சமயம் பாபா ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருந்தார். இப்போது நடைமுறையில் பாபா ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா? பாபா தான் உங்களுக்கு உண்மையை தெரிவிக்கிறார். உண்மையான தந்தை வருகிறார் என்றால் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சி நடனம் ஆடுகிறீர்கள். இது ஞான நடனமாகும். எனவே யாருக்கு ஞான நடனத்தினால் ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் முன்னால் அமர வேண்டும். யார் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கு கொட்டாவி வரும். இவர்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று புரிந்து கொள்ளலாம். இது கேள்வி பதில் பாபா கேட்டார் இல்லையா? அதான் ஞானத்தில் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருப்பார்கள். பாபாவும் நீங்கள் யாரை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என பிராமணியை கேட்பார். யார் கற்றுக்கொள்கிறார்களோ கற்பிக்கிறார்களோ அவர்கள் முன்னால் அமர வேண்டும். அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். நாமும் நடனம் ஆட வேண்டும். இது ஞான நடனமாகும். கிருஷ்ண ஞானத்தை கூறவும் இல்லை, நடனம் ஆடவில்லை, முரளி ஞானத்தினுடையது அல்லவா? எனவே இரவு தூங்கும்போது தந்தை நினைவுங்கள், சக்கரத்தை புத்தியில் நினைத்துக் கொண்டு இருங்கள் என பாபா புரிய வைக்கிறார். பாபா, நாங்கள் இந்த உடலை விட்டு விட்டு உங்களிடம் வருகிறோம். இவ்வாறு நினைத்து கொண்டே தூங்கினால் என்ன நடக்கிறது என பாருங்கள். முன்பு சுடுகாட்டை உருவாக்கி விடுவார்கள். பிறகு ஒரு சிலர் அமைதியில் சென்று விடுவார்கள். சிலர் ஞான நடனம் ஆடினார்கள். பாபாவை பற்றி தெரியவில்லை என்றால் அவர் எப்படி நினைவு செய்ய முடியும்? மனிதர்கள் தந்தையை பற்றி அறியவில்லை என்றால் எப்படி தந்தை நினைக்க முடியும்? நான் யார், எப்படி இருக்கிறேன் என்று என்னை பற்றி யாருக்கு தெரியவில்லை என பாபா கூறுகிறார். இப்போது நீங்கள் எவ்வளவு புரிந்து கொண்டீர்கள்? நீங்கள் குப்தமான மறைமுகமாக படை வீரர்கள், போரர்கள் என்ற பெயரை கேட்டு தேவிகளுக்கு வாள் அம்பு போன்றவைகளை கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் யோக பலத்தின் வீரர்கள். யோக பலத்தினால் உலகத்திற்கு அதிபதி ஆகிறீர்கள். உடல் வலிமையினால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வெற்றி அடைய முடியாது. பாரதத்தினுடைய யோகம் பிரசித்திமானது, புகழ்பெற்றது என்றார் பாபா.
இதை பாபா தான் வந்து கற்பிக்கின்றார். இதுவே யாருக்கும் தெரியவில்லை. உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் பாபாவைத்தான் நினைவு செய்து கொண்டு இருங்கள். யோகா செய்ய முடியவில்லை என்கிறார்கள். யோகா என்ற வார்த்தை விட்டு விடுங்கள் அப்படின்றார். குழந்தைகள் பாபாவை நினைக்கிறார்கள் அல்லவா? என்னை மட்டும் நினைங்கள் என்று சிவபாபா கூறுகிறார். நான் தான் சர்வசக்திவன், என்னை நினைப்பதால் நீங்கள் சதோபிரதனமாகி விடுவீர்கள். சதோபிரதனமாகி விடும்பொழுது ஆத்மாக்களோட ஊர்வலம் கிளம்பும். தேனீக்களின் ஊர்வலம் இருக்கிறது அல்லவா? இது சிவபாபாவோட ஊர்வலம். சிவபாபாவிற்கு பின் அனைத்து ஆத்மாக்களுக்கும் கொசு கூட்டத்தை போன்று பறக்கும். மற்றபடி இந்த சரீரம் அனைத்து அழிந்து போகும். நல்லது அப்படின்று சாகார முரளி முடிக்கிறார். இனிமையில இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்ற காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்தே. எசன்ஸ் ஆஃப் தாரணா ஃபர்ஸ்ட், இரவு தூங்க செல்வதற்கு முன்பு பாபாவுடன் இனிமையான இனிமையாக பேச வேண்டும். பாபா, நாங்கள் இந்த சரீரத்தை விட்டு விட்டு உங்களிடம் வருகிறோம், இவ்வாறு நினைத்து கொண்டே தூங்க வேண்டும். நினைவு தான் முக்கியமாகும். நினைவுனால் தங்க புத்தி உடையவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்றார். 5 விகாரங்கள் என்ற நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அளவு கடந்த குஷியில் இருக்க வேண்டும். ஞான நடனம் டான்ஸ் செய்ய வேண்டும். வகுப்பில் சோம்பேறித்தனத்தை பரப்பக்கூடாது அப்படின்றார். வரதானம், சேவை மூலம் அநேக ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதத்தை அடைந்து சதா முன்னேறி செல்லக்கூடிய மகாதானி ஆகுக. சேவை மூலம் அநேக ஆத்மாவுடைய ஆசீர்வாதத்தை அடைந்து சதா முன்னேறி செல்லக்கூடிய மகாதானி ஆகுக அப்படின்றார். மகாதானி ஆகுவது என்றால் பிறருக்கு சேவை செய்வது என்பதாகும். பிறருக்கு சேவை செய்வதனால் சுயத்தின் சேவை தானாகவே நடைபெறுகிறது. மகாதானி உடனடியாக பாபா ஞானத்தை கொடுப்பவர் தான் மகாதானி. பிலோந்தரபிஸ்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. மகாதானி ஆகுவது என்றால் தன்னை செல்வந்தராக்குவதாகும். எத்தனை ஆத்மாக்களுக்கு சுகம், சக்தி மற்றும் ஞானத்தின் தானம் வழங்குவீர்களோ அத்தனை ஆத்மாக்களுடைய பிராப்திகளுடைய சப்தம் அல்லது நன்றி என வெளிப்படுகிறதோ அது உங்களுக்கு ஆசீர்வாதமா ஆகிவிடும். இந்த ஆசீர்வாதங்கள் தான் முன்னேறுவதற்கான சாதனமாகும். யாருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கின்றனவோ அவர்கள் சதா குஷியாக இருப்பார்கள். எனவே தினமும் அமிர்த வேளையில் மகாதானி ஆகுவதற்காக புரோகிராமை உருவாக்குங்கள். தானமே செய்யாத ஒரு நேரம் அல்லது நாள் இருக்கக்கூடாது அப்படின்றார் பாபா. கொடுத்துக்கிட்டே இருக்கணும் மற்றவங்களுக்கு. ஸ்லோகன், இப்போது கிடைக்கும் பிரத்யட்ச பலனானது ஆத்மாவிற்கு பறக்கும் கலைக்கான பலம் கொடுக்கிறது. இப்பொழுது கிடைக்கும் பிரத்யட்ச பலனானது ஆத்மாவிற்கு பறக்கும் கலைக்கான பலம் கொடுக்கிறது. அவ்யக்த இஷாரே, அசரீரி அல்லது விதேகி சிதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். தந்தைக்கு சமீபமாக மற்றும் சமமாக ஆவதற்காக தேகத்தில் இருக்கும் பொழுது விதேகி ஆவதற்காக பயிற்சி செய்யுங்கள். எவ்வாறு கர்மாதீத் ஆகுவதற்காக உதாரணமாக சாகரத்தில் பிரம்மா பாபாவை பார்த்திருக்கின்றீர்கள்.
அதே போல தந்தை பின்பற்றுங்க. எதுவரை இந்த தேகம் உள்ளதோ, கர்மேந்திரங்களும் இந்த கர்ம சேத்திர நடித்து கொண்டிருக்கின்றீர்களோ அதுவரை கர்ம செய்யும் பொழுது கர்மேந்திரங்களை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு விடுபட்டு விடுங்கள். இந்த பயிற்சி தான் விதேகி பயிற்சி. விதேகி தேகத்தை விட்டு விதேகி, விதேகினா மேலே போனோம், பாபாவோட அனுபவம் செய்யணும். எப்போ உனக்கு வேலை இருக்குது இந்த பூமியில, வேலை செஞ்சுட்டு டக்குன்னு மேலே ஓடணும் சிதி. இதான் வந்து விதேகி பயிற்சி அப்படின்ட்டு பாபா இன்னைக்கு வந்து சோம்பேறித்தனத்தை பற்றி சொல்லார். சென்டருக்கு வரோம், முரளி கேட்குறோம், இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்கக்கூடாது. ஒரே ஆத்மா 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 பார்க்கணும். எவ்வளோ அழகா இருக்குது. 84 லட்சம் பிறகு இல்லை என்றாரு, 84 பிறவிக்கு தான் சொல்றாரு வந்து. இது போல நமக்கு ஞான நடனம் செய்யணும். இது போல நிறைய விஷயங்கள் பாபா நமக்கு தூங்குவதற்கு முன்னாடி வந்து நல்லா அவங்க கூட படுத்துக்கணும்னு சொல்ல அனுபவம் செய்யணும். எவ்வளோ அழகா இருக்கிறது முரளி. அச்சா, ஓம் சாந்தி. 8/11/2025. ஓம் சாந்தி. காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம உணர்வுடையவரானால் அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். மேலும் நீங்கள் டபுள் கிரீடம் அணிந்து உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் அப்படின்று பாபா இன்னைக்கு தலைப்புல சொல்றாங்க. கேள்வி: பாபாவிற்கு முன் எப்படிப்பட்ட குழந்தைகள் அமர வேண்டும்? எப்படிப்பட்ட குழந்தைகள் அமர வேண்டும் என்றால், ஞான டான்ஸ் ஆடக்கூடியவர்கள். ஞான டான்ஸ் ஆடக்கூடிய குழந்தைகள் பாபா முன் அமரும் பொழுது பாபாவுடைய முரளி அவ்வாறு இருக்கும். ஒருவேளை முன்னால் உட்கார்ந்து கொண்டு இங்கும் அங்கு யாராவது பார்த்தால் இந்த குழந்தை எதையும் புரிந்து கொள்ளவில்லை என பாபா புரிந்து கொள்வார். நீங்கள் எப்படிப்பட்டவரை அழைத்து வந்திருக்கிறீர்கள்? பாபாவிற்கு முன்பு கொட்டாவி விடுகின்றார்கள் என்று பாபா பிராமணிகளை பார்த்து கேட்பார். குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட தந்தை கிடைத்திருக்கிறார் என்றால் மகிழ்ச்சி நடனமாட வேண்டாமா அப்படின்று நமக்கு வந்து கேள்வி கேட்டு பதில நமக்கு சொல்றார். வந்து பாடல் வந்து தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவரே நீங்கள் தான் பரமாத்மா அப்படின்னு பாடல் இருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். துக்கத்தை நீக்க சுகம் அளிப்பவர் தாயும் நீயே தந்தை நீயே என்று யாரை நாம் நினைவு செய்கிறோமோ அவரை ஆன்மீக தந்தை என்று ஆன்மீக குழந்தைகள் புரிந்து கொள்கின்றார்கள். மீண்டும் வந்து எங்களுக்கு சுகத்தை அளியுங்கள், நாங்கள் துக்கத்தில் இருக்கின்றோம். இந்த முழு உலகமும் துக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் இது கலியுக பழைய உலகமாகும். பழைய உலகம் மற்றும் பழைய வீட்டில் புது உலகில் புது வீட்டில் இருந்தது போன்று அவ்வளவு சுகம் இருக்க முடியாது. நாம் தான் உலகத்திற்கு அதிபதியாக ஆதி சனாதன தேவி தேவதையாக இருந்தோம். நாமே 84 பிறவிகள் எடுத்தோம் என குழந்தைகளாக நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். குழந்தைகளே, நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்து நடித்தீர்கள் என்று உங்கள் பிறவி பற்றி தெரியவில்லை என்று பாபா கூறுகின்றார்.
மனிதர்கள் 84 லட்சம் பிறவிகள் எடுக்கிறோம் என நினைக்கின்றார்கள். ஒவ்வொரு பிறவி எத்தனை வருடங்களை உடையது? 84 லட்சம் என்று கணக்குப்படி பார்த்தாலும் சிருஷ்டி சக்கரம் மிகவும் பெரியதாக இருக்கும். ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை நம்மை படிக்க வைக்க வந்திருக்கிறார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். நாமும் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நாம் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் கிடையாது. நாம் இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். பாபாவை கூட நாம் பரந்தாமத்தை நினைக்கிறோம். இப்பொழுது இந்த வேற்று தேசத்தில் வந்திருக்கிறோம். சிவனை தந்தை என்கிறோம். ராவணனை தந்தை என கூற முடியாது. பகவானைத்தான் தந்தை என்பார்கள். தந்தையினுடைய மகிமைகள் தனி. 5 விகாரங்களை யாராவது மகிமை செய்வார்களா? தேக உணர்வு மிகப்பெரிய நோயாகும். நாம் ஆத்ம உணர்வு அடைந்தால் எந்த நோயும் இருக்காது. மேலும் நாம் உலகத்திற்கு அதிபதி ஆகலாம். இந்த விஷயங்கள் உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. சிவபாபா ஆத்மாக்களாகிய நம்மை படிக்க வைக்கின்றார் என குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். எவ்வளவோ சத்சங்கள் இருக்கிறது. வேறு எங்கு தந்தையே வந்து எங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறார் என புரிய வைக்க முடியாது. ராஜ்யத்திற்காக படிக்க வைப்பார்கள். ராஜாவாக மாற்றக்கூடியவர் ராஜாவாக இருக்க வேண்டும் அல்லவா? டாக்டர் படிக்க வைத்து தனக்கு சமமாக டாக்டராக மாற்றுகிறார். சரி, நம்மை டபுள் கிரீட உடையவராக மாற்றுவதற்கு டபுள் கிரீட உடையவராக மாற்றக்கூடியவர் எங்கிருந்து வருவார்? எனவே மனிதர்கள் கிருஷ்ணருக்கு டபுள் கிரீடத்தை காண்பித்து விட்டார்கள். ஆனால் கிருஷ்ணர் எப்படி படிப்ப வைப்பார்? நிச்சயமாக பாபா சங்கமகத்தில் வந்திருப்பார். வந்து ராஜ்யத்தை உருவாக்கி இருப்பார். பாபா எப்படி வருகிறார்? இது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியில் இருக்காது. தூர தேசத்திலிருந்து பாபா நான் வந்து நம்மை படிக்க வைக்கிறார். பரந்தாமத்திலிருந்து ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். எனக்கு ஒளி அல்லது ரத்தினங்கள் பொதிந்த கிரீடம் எதுவும் இல்லை என பாபா சொல்றார். அவர் ஒருபோது ராஜ்யத்தை பெறுவதில்லை. டபுள் கிரீடம் உடையவராக மாறுவதில்லை. மற்றவர்களை மாற்றுகின்றார். ஒருவேளை நான் ராஜாவாக மாறினால் பிறகு ஏழையாக மாற வேண்டியிருக்கும் என்று பாபா சொல்றார். பாரதவாசிகள் தான் பணக்காரர்களாக இருந்து இப்போது ஏழைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் கூட டபுள் கிரீட உடையவராக மாறுகிறீர்கள் என்றால் உங்களை மாற்றுபவர் கூட டபுள் கிரீட உடையவராக இருக்க வேண்டும். அவருடன் தொடர்பு ஏற்பட முடியும். யார் எப்படி இருக்கின்றார்களோ அவர்தான் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். சன்னியாசிகள் முயற்சி செய்து சன்னியாசிகள் மாறுவார்கள். நீங்கள் இல்லறத்தில் இருப்பவர்கள், அவர்கள் சன்னியாசி. பிறகு நீங்கள் அவர்களை பின்பற்றுவர்களாக இருக்க முடியாது. இவர்கள் சிவானந்தாவை பின்பற்றவர்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் சன்னியாசிகள் மொட்டை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அது போல பின்பற்றுவதில்லை. எனவே நீங்கள் எப்படி பின்பற்றுவர்கள் என்று கூறிக்கொள்கிறீர்கள்? பின்பற்றுவர்கள் என்றால் உடனே உடையை கழற்றி காவி உடையை அணிய வேண்டும்.